வாங்க நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனியுடைய உங்களுக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்கள். நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து இந்த ட்ரா நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா எப்போயுமே வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் மென்ஷன் பண்ணாமல் ஆடவே மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொன்னோம், அதுதான் ஆடினாங்க. என்னங்க நீங்கள் போன வாரம் எப்படிங்க மென்ஷன் பண்ணாங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், போன வாரம் நமக்கு வந்து ஏழ்நூற்றி ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு இந்த எட்டாம் நம்பர் மென்ஷன் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன் நான். தொடர்ந்து அவங்க எட்டாம் நம்பர் ஏதாவது ஒரு நம்பராவது நம்ம கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவாங்க. அது மாதிரி நமக்கு ரெண்டாம் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் எதிர்பார்த்தோம். நம்ம நேற்று வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பார்த்துருங்கன்னா நான் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பர் ரெண்டே நம்பருமே நமக்கு பர்டிகுலராக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் முந்நூற்றி நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது குழுக்கள் நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது குழுக்களை நாளை பார்க்குறதுக்கு முன்னாடி நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா போன வாரம் நமக்கு வந்து ஸ்ரீசக்தி என்ன பண்ணாங்க, மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜீரோ ஜீரோ ஏழுன்னு கொடுத்தாங்க. ஜீரோ ஜீரோ ஏழு இதான் ஃபஸ்ட்டு ட்ராவலையும் நமக்கு ஏழாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. அதாவது ஜீரோ தான் டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நம்ம கொடுக்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. எதனால் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பருக்கான நாலாம் நம்பர் வந்து நமக்கு டபுள்ஸ் கொடுத்தாங்க. அதாவது நாலு ஜீரோ நாலுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இந்த ட்ரையல் நம்பர் வச்சு பார்க்கும்போது மேபி நாளைக்கான டபுள்ஸுக்கான அதிகபட்சமாக வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ ஜீரோ ஏழு, சரிங்களா? அது டபுள்ஸ். அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த ட்ராவும் நமக்கு டபுள்ஸ். அப்போ ஒன்று ரெண்டு மூணு மூணு டபுள்ஸ் இருக்கிறதுனால கட்டாயமாக நமக்கு டபுள்ஸுக்கான சான்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக அதிகமாக டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் என்ன நம்பர் ஆடுறாங்களோ அது கொஞ்சம் பேர் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது வருதா டபுள்ஸ்க்கான மேட்ச் ஆகிற மாதிரி ஏதாவது நம்பர் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வந்தால் நாற்பத்தி நாலு அப்படின்னு வரலாம், இல்லை நாப் ஒன் பதினொன்று அப்படிங்கிற மாதிரி வரலாம். அதான் டபுள்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு நாலு நாலுன்னு வரலாம். ஏன் நாலுன்னா ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக நாலு நம்பர் தான் வரும், நல்லாவே தெரியும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இது வரலாம். அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் இதில் கூட தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, மேக்ஸிமம் நாலாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் கூட பெண்டிங் நம்பர் இல்லை, இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லை. இப்போ எஸ்டி சக்தியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. எனக்கு என்னமோ நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழுக்கு நாலுங்கிறது எந்த அளவுக்கு ஏழுக்கு நாலுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தானே. இல்லைன்னா சொல்ல முடியாது இல்லையா? ஏழுக்கு நாலு ஏழுக்கு ரெண்டு அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஏழுக்கு நாலு ரெண்டுக்கு நாலு ஏதாவது நம்பரில் நமக்கு கண்டிப்பாக நாலு நம்பர் பேசுகிறது. நாளைக்கு நாலாம் நம்பருக்கு மட்டும் நீங்கள் போட்டால் கூட கண்டிப்பாக வின்னிங் வரும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு ஏழு ரெண்டு தான் இல்லையா? அப்போ நமக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அதிகபட்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன பெரிய நம்பராக தான் இருக்கும். சின்ன நம்பர் அங்கே வைக்க போகிறாங்கன்னா வைக்க மாட்டாங்க. அப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ரெண்டு நம்பருக்கும் அதாவது இதை விட பெரிய நம்பர் நாலு நம்பரு அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை விட சின்ன நம்பர் நாலு நம்பர் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஒன்று பெருசு ஒன்று சிறுசு. அப்படி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நாலு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நாளைக்கு இடத்துல வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எது வருதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து draw number trial number zero நாற்பதுன்னு வந்துருச்சு, நாலுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற ட்ரையல் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா எடுக்கும். அது போக ப்ளஸ் நம்ம என்ன அதிகம்னா ஜீரோவுக்கும் நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ நாலு ரெண்டுங்கிற அந்த நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கும் அதிகம் தான். இந்த ரெண்டு நாலு ஏழு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். நாலாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரக்கூடிய நம்பர். சரி, அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு டபுள்ஸ் வந்தால் நாலாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், ஸ்ரீசக்தி வந்து pending number pending number based ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டு என்ன வரப்போகுது அப்படின்னா, ஏ போர்டு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா ரெண்டுக்கும் ஆறு, ஆறாம் நம்பர் இங்கே வச்சா தான் அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு வரணும். எனக்கு தெரிஞ்ச அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அறுநூற்றி எழுபத்தஞ்சு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா அறுநூற்றி எழுபத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு. அது மாதிரி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வராமல் நிற்கிது, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாள் நிற்கிது. அதுக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஏன் நாளைக்கு மெயினாக பர்டிகுலராக பெண்டிங் நம்பர் கொடுக்குறோன்னா நாளைக்கு ஸ்ரீசக்தி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குது. அதனால் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் என்னோடய கணக்கு. என்னோடய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா, அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டு நம்பர் தான் நமக்கு பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆ ஆறு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரிங்க, இருபத்தி எட்டு இது ஏன் வருதுன்னா இங்கே வந்து பாருங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆ அஞ்சுன்னு வந்துருச்சு. ஒன்பது ரெண்டு அஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கெங்கெல்லாம் வருது? தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நம்பருக்கான சான்ஸ் தான் இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் வரும். சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஒன்பது ரெண்டு எட்டு, அப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது ரெண்டு அஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுனால தான் நம்ம இந்த நம்பரை கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, எப்படி பார்த்தாலும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதுதான் அதிகமாக வருது. அதை கணக்கு பண்ணி வர்றதுனால தான் நமக்கு திரும்ப திரும்ப அது வர்றதுனால தானே நம்ம அந்த நம்பருக்குள்ளேயே தேடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வராத நம்பர் ஏன் தேடுறோம்? நம்ம இப்போ தொள்ளாயிரத்தி இருபது ஒரே நம்பர் மட்டும்தான் இருக்கா இல்லையா? தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருக்குது, தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இருக்குது, தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்குது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருக்குது. இப்போ இருக்குல்ல, இல்லாமலாம் இல்லை இல்லை. அப்போ நமக்கு அதை அதை சார்ந்த நம்பர்கள் வர்றதுனால நம்ம அதை எதிர்பார்க்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நாலாம் நம்பர். நான் திரும்ப திரும்ப சொன்ன நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஆறாம் நம்பருக்கும் சாரி ஏழாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? அதனால் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள், ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ஏ ரெண்டு ஏழு ரெண்டு. சரிங்களா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் கொடுக்குறோம். பி போர்டில் நாலாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்க, அதை எதிர்பார்க்குறோம். நானூற்றி எழுபத்தி நானூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கணும், வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதத்தில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா? மூணு அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு வந்திருக்குல்ல, மூணு அஞ்சாம் நம்பர். அது மாதிரி திரும்ப நமக்கு வரும். அப்படி வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு ஏழாம் நம்பர் திரும்ப வைக்கிறாங்க அப்படின்னா திரும்ப வந்து மூணு ஏழுன்னு வரும். அதாவது முந்நூ ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் பி போர்டுலையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு ஒரு நம்பர் வருது. இப்போ அஞ்சாம் நம்பர் மூணு டைம் வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் மூணு டைம் வைப்பாங்க, வைக்காமல் விட மாட்டாங்க. அதே மாதிரி டி ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கிராஸில் ஜீரோ வருது அப்படின்னா டபுள் ஜீரோ வருதுன்னா அதே மாதிரி மேல் கிராஸில் நமக்கு ஜீரோ டபுள் ஜீரோ வரும். அதுதான் ரொம்ப பிரதானமான, எப்படி வருதோ அதே சேம் நம்பர் வரும், தொடர்ந்து வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம், சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் பி போர்டில் சுத்தமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர்னால் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் வந்ததில்ல தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அஞ்சாம் நம்பர். சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஏற்கனவே எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது பாருங்கள். தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இருக்கா? தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. அதே தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நம்ம இப்படி எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருது, அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ரெண்டுக்கு அஞ்சாம் நம்பர் எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சுக்கு எந்த அளவுக்கு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது சி போர்டு அஞ்சாம் நம்பர் பேசிக்காகவே வரணும் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர். என்னங்க திரும்ப ரெண்டாம் நம்பரே கொடுக்குறீங்கன்னா எனக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இதில் ரெண்டு நம்பருமே ரொம்ப திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பரையும் கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பரையும் கொடுத்துருக்கோம். மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாத நம்பருமே கொடுக்கவே மாட்டாங்க. மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வருதான்னு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கணும், ஆறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ஏழ்நூற்றி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, டவுட்டாக இருக்குது, இல்லை இது மாதிரி மாற்றி வைக்கணும், அந்த மாதிரி வருதுங்க, இந்த மாதிரி வருதுன்னா கூட கட்டாமல் வச்சு பாருங்கள். ஏன்னா அம்மா கொடுத்த நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தா எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. இது ஏன் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா பெண்டிங் நம்பருங்க. பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுற கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் எதிர்பார்க்குறேன். வந்தால் எனக்கு நாலாம் நம்பர் வந்து உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுன்னா நாலாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. அது டபுள்ஸ் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றாம் நம்பர் தான். நம்ம அதனால தான் ஏ போர்டில் ஒன்று ஆறாம் நம்பரும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.